வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி மத்தியானம் நம்ம VK மெட் கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ரொட்டேரியன் திரு ராஜு சார் அவர்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பராக கவனிச்சிங்க, உங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். கூட நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 78,145 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நான் புதுசாக கற்றுக்கிட்டாலோ கண்டுபிடிச்சாலோ நியூ வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ண நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஜீனியஸ், Easy Maths ஈஸியாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த நம்பருக்கு, எங்கள் நம்பர் டிஸ்பிளேல வந்துருக்கு பாருங்கள், 9842616790. இந்த நம்பரை உங்கள் பேரண்ட்ஸ் மொபைலில் விஜய் ஈஸி மேக்ஸ்னு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா ஒரு Easy Maths வீடியோ வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போது நோட் பென் எடுத்துக்கோங்க, நோட்டில் ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1 3 வேற லெவல், சூப்பர். 2 1 1 3 2 3 1 1 3 2 1 1 3 2 3 1 1 1 1 2. சூப்பராக பண்ணிட்டீங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good. நாங்கள் ஏன் போதைப் பொருள் யூஸ் பண்ண வேண்டாம் சொல்றோம்னா காரணம் இருக்கு. அது யாருமே பயன்படுத்தாம விட்டுட்டா தயாரிக்கிற கம்பெனியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது சேல்ஸ் ஆகுது இல்லை, இது விற்பனை ஆகுது இல்லை சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே தயாரிக்கிறதே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வேரோடு அழிச்சுட்டா இந்தியா மட்டும் இல்லை, உலகமே சூப்பராக இருக்கும் தங்குங்களா. மாற்றங்கள் நம்மளிருந்து வரட்டு தங்குங்களா. இந்த கேட்டுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள கோயில் மாதிரி டீச்சர்ஸ் உங்களை பார்த்துக்குவாங்க. ஆனா கேட்டை தாண்டினா யாராவது ஒருத்தர் நெகட்டிவ் பர்சன் யூஸ் பண்ணி பாரு நல்லா இருக்கும் சொன்னாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட ஒரு வார்த்தை திருப்பி சொல்லுங்க, என் கடைசி மூச்சு கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சத்தியம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்க உங்ககிட்ட கம்பல் பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாரும் கண்களை மூடிக்கங்க, க்ளோஸ் ரைஸ். ஒவ்வொரு வார்த்தையும் உங்க உதட்டுலன்னு சொல்லாம உள்ளத்துலன்னு சொல்லுங்க. கண்களை மூடிக்கங்க. இன்றிலிருந்து என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் பீடி, சிகரெட், பிராந்தி, கஞ்சா, பாக்கு போன்ற எந்த போதைப் பொருளும் வாழ்நாள் முழுவதும் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். இதுவரை தெரியாமல் ஏதாவது பயன்படுத்தியிருந்தால் கெட்ட கனவாக நினைத்துவிட்டு இந்த நொடியிலிருந்து என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் வாய்ப்பே வந்தாலும் இலவசமாக கிடைச்சாலும் லட்சக்கணக்காக சம்பளம் வாங்கினாலும் எங்கள் ஆசிரியர்கள் சொன்னதை நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை மட்டுமே கடைபிடிப்பேன். எங்கள் டீச்சர்ஸ் எதெல்லாம் கெட்டதுன்னு எங்களுக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கெட்டதில் ஒன்று கூட பயன்படுத்த மாட்டேன். இது எங்களது பெற்றோர் மீது சத்தியம், என்னை படைத்த கடவுள் மீது சத்தியம், என் மீது சத்தியம். நானும் பயன்படுத்த மாட்டேன், என்னை சுற்றியுள்ளவர்களையும் பயன்படுத்த விட மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன்.
ஜீனியஸ், நல்லா படிங்க ஜீனியஸ். படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். இன்று நாம் தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. நம்ம கவிதாசன் ஐயா சொன்னது கரெக்ட் தான் ஜீனியஸ். ஸோ நல்லா படிங்க. படிக்காமல் ஜெயித்தவங்க 10 பேர்னா படித்து ஜெயித்தவங்க 10 லட்சம் பேர் இருக்காங்க ஜீனியஸ். அதனால் நல்லா படித்து உங்கள் ஃபீல்டு நீங்கள் நல்லா டாப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்குங்க ஜீனியஸ். அம்மா யூஸ் பண்ணுற ₹1 ஹேர் பின் கூட உடஞ்சி போகிற வரைக்கும் அம்மாவுக்கு உதவி செய்யுது. அப்பா யூஸ் பண்ணுற 200 ரூபாய் செப்பல் கூட தேஞ்சு போகிற வரைக்கும் உதவி செய்யுது. உயிரில்லாத பொருளே அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ உதவி செய்யும்போது உயிருள்ள பிள்ளைகள் நீங்களும் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சின்ன சின்ன உதவி செய்யுங்க ஜீனியஸ். நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ். இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டு நான் பார்த்துக்கிறேன். Thank you genius. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன். Thank you genius.